புகழ்பெற்ற ஸ்வீடிஷ் விஞ்ஞானி ஆல்ஃபிரட் நோபல் என்பவர் கோடி கோடியாய் சம்பாதித்து வைத்திருந்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் ஒரு நாள் அவர் செய்தித்தாளை பார்த்து கொண்டிருந்தார். அன்று மரண அறிவிப்பு பகுதியில் தன்னுடைய பெயர் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உண்மையில் அவருடைய சகோதரர் தான் கடந்த நாளில் மரித்துப் போயிருந்தார். தவறுதலாக இவருடைய பெயர் குறிப்பிடப்பட்டிருந்தது. அது மட்டுமல்ல, அவரை பற்றி இவர் ஒரு மரணத்தின் வியாபாரி என்றும், உலகத்தில் இதுவரை வாழ்ந்த மனிதர்களில் மிக குறுகிய காலத்தில் மிக அதிகமான மனிதர்களை கொன்று குவித்தவர் இவரே என்றும், அதற்கு காரணம் அவர் கண்டுபிடித்த டைனமைட் என்ற வெடிபொருள் என்றும் பத்திரிகையில் செய்தி வெளியாகியிருந்தது. மேலும் அந்த மரண அறிவிப்பு பகுதியில் அவரை குறித்து எந்த ஒரு நல்ல குறிப்பும் எழுதப்படவில்லை என்பதையும் அவர் கவனித்தார். இந்த செய்தியால் மிகவும் பாதிக்கப்பட்டவராக அவர் சிந்தனை செய்த பொழுது இரண்டு காரியங்கள் அவருக்கு தெளிவாக தெரிந்தன. முதலாவது, தன்னுடைய மரணத்திற்கு பின்னரும் இப்படித்தான் மக்கள் தன்னை குறித்து நினைவுகரப் போகிறார்கள் என்பதை உணர்ந்தார். அடுத்ததாக, இவ்வாறு தான் நினைவு கூறப்படாமல் இருப்பதற்கு சமாதானத்திற்காகத்தான் எதையாவது செய்ய வேண்டும் என்பதையும் உணர்ந்தார். இந்த எண்ணங்களின் விளைவாக தன்னுடைய சொத்தின் பெரும்பகுதியை கொண்டு ஆல்ஃபிரட் நோபல் என்ற ஒரு அறக்கட்டளையை ஆரம்பித்தார். இந்த அறக்கட்டளை மூலம் மனித இனத்தின் முன்னேற்றத்திற்காக அரிய செயல்களை செய்பவர்கள் மற்றும் அவருக்கு பிடித்தமான இயற்பியல், வேதியியல், மருத்துவம், இலக்கியம் மற்றும் சமாதானத்திற்கான முயற்சி இவைகளில் சிறப்பான காரியங்களை செய்பவர்களுக்கு நோபல் பரிசு என்னும் ஒரு பெரிய பரிசை கொடுக்கவும் தீர்மானம் செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் இன்று வரை இந்த நோபல் பரிசு தொடர்ந்து கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது எப்படி வாழ்கிறோம் என்பது மட்டும் முக்கியமல்ல, நமது மரணத்திற்கு பின் மக்கள் நம்மை எவ்வாறு நினைவுகூரப் போகிறார்கள் என்பதும் மிக மிக முக்கியம். நமக்கு செல்வம் இருந்தால்தான் இப்படி நாம் செயல்பட முடியும் என்ற சிந்தனை செய்யாமல், நமக்கு கடவுள் கொடுக்கும் பிள்ளைகளையும் பேரக்குழந்தைகளையும் கடவுளுக்கு பயப்படும் பயத்தோடு வளர்ப்போம் என்றால் அவர்களது சாட்சி வாழ்க்கை நிச்சயமாய் மக்களை, அவர்களின் மூதாதையர்களை சிந்தித்துப் பார்க்க வழிநடத்தும். எனவே பிள்ளைகளுக்கு, பேரப்பிள்ளைகளுக்கு முன்மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்து அவர்களும் நல் வாழ்க்கையில் சிறந்து விளங்க அறிவுறுத்த வேண்டியது மிக முக்கியம் என்பதை புரிந்து கொள்வோமா?